கந்தா கடம்பா கதிர்வேலா, என் அன்பு செல்லமே, இரண்டில் ஒன்றை மட்டும் நீ தொட்டுவிடு. உன்னை பற்றி உண்மையை உனக்கே உன் அப்பன் முருகன் நான் சொல்கின்றேன். புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டும் அல்ல தங்கமே, அது சில சமயம் சோகங்களை மறைக்கவும் சில தோல்விகளில் இருந்து மீளவும் தான். உன்னை பலவீனப்படுத்தும் தேவையற்ற பயத்தை உன்னில் இருந்து ஒதுக்கிவிடு. ஏனென்றால் உன் பயம்தான் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றும் மறந்து விடாதே பிள்ளையே. உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை தேடி வந்து உதவி செய்தவர்கள் என்னால் அனுப்பப்பட்டு வந்தவர்கள். எந்த வடிவிலாவது உனக்கு துணையாக நான் வருவேன் நிச்சயமாக தங்கமே. எவரும் உன்னை விமர்சித்தால் அதற்கு எல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியது இல்லை. ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வது அவசியமும் இல்லை. சில விமர்சனங்கள் உன்னை சீராக்க வருவது உண்மை. அவற்றை உணர்ந்து உன் பாதையை திருத்திக்கொள் தங்கமே. ஆனால் மீதி எல்லாவற்றையும் காற்றாய் விடு. ஏனெனில் உன் நேரத்தை வீணாக்குவதற்காக அல்ல, உன் வாழ்வை உயர்த்துவதற்காகத்தான் நான் உன்னை இந்த பூமிக்கு அனுப்பியுள்ளேன். ஏனெனில் நான் உன் துணையாக இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறினால்தான் உன் வாழ்வுக்கு அர்த்தம். இல்லையேல் அனைவர் முன்னிலையிலும் முன்னேற்றம் இன்றி அவமானப்பட்டு நிற்பாய். ஆகையால் உன் முன்னேற்றத்திற்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனதில் எண்ணி முயற்சிகளை செய். உன்னோடு நான் இருக்கின்றேன். நான் உன் கண்ணீரையும் உன் முருகனப்பா என்ற அழைப்பையும் கேட்டேன் தங்கமே. ஏன் இவ்வளவு கவலையில் இருக்கின்றாய் தங்கமே? நீ சந்திக்கும் சிரமங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். உன் கர்ம வினைகள் கழிந்து போகும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீபம் எப்படி தெளிவாக எரிகின்றதோ அதுபோல உன் வாழ்க்கையும் ஒளியுடன் நிரம்பும். நீ என்னிடம் கேட்கும் ஆசைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். அதனால் இனி மனம் கலங்காதே. நான் உன் அருகில் இருக்கின்றேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கந்தா கடம்பா கதிர்வேலா.